வற்றாப்பளை கண்ணகி அம்மன்.
வற்றா பழையூரை கற்பகமே உந்தன் பொற்பதங்கள் பணிந்தேன் நற்கதி அருள்வாயம்மா.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த வைகாசி பொங்கல் விழா இன்று. வந்தாரை வாழ வைக்கும் வன்னி மண்ணின் தலை சிறந்த மாவட்டங்களில் ஒன்று முல்லைத்தீவு மாவட்டம். இங்கு பழமையும் தொன்மையும் வாய்ந்த ஆலயங்களுள் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயமும் ஒன்றாகும். நந்திக்கடலும் வயல்வெளிகளும் பாலை மரச் சோலையும் சூழ்ந்த பசுமையான சூழலுடன் வட இலங்கை மக்களின் வழிபாட்டு தலமாக மாத்திரமின்றி தென்னிலங்கை, கிழக்கிலங்கை மக்களின் வழிபாட்டு தலமாகவும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் திகழ்கிறது.
நந்தி கடல் கரையில் செந்நெல் வயல் பரப்பில் வேப்பம் பழவாழ்தனில் வீற்றிருந்த
முல்லை நகரின் காவல் தெய்வமாகவும் தாய் தெய்வமாகவும் கண்ணகி அம்மன் ஆலயத்தை வழிபடுகின்றனர் மக்கள். முல்லை மண்ணை ஆளுகின்ற முடித்தரித்த மன்னவளாய் கண்ணகி வழிபாடு பற்றிய மிக பழைய இலக்கிய சான்றாக சிலப்பதிகாரம், சிலம்புக்கூறல், கோவலனார் கதை, கண்ணகி வழக்குரை என்பன மிளிர்கின்றன. இலங்கையின் சைவ தமிழ் மக்கள் மாத்திரமன்றி பௌத்த சிங்கள மக்களும் வற்றாப்பளை கண்ணகி தாயை வழிபடுகின்றனர். கண்ணகி மதுரையை எரித்ததன் பின்பு இலங்கைக்கு வந்து பல இடங்களில் தங்கியதையும் அதன் பின்பு வற்றாப்பளைக்கு வந்ததை சிலம்பு கூறல் என்னும் கண்ணகி காப்பியம் கூறுகின்றது. பெண்மையை தெய்வமாக போற்றும் பண்பும் தமிழ் மக்கள் மத்தியில் வரலாற்றுக்கு முந்தைய காலம் தொட்டு நிலவி வந்துள்ளதுடன் வற்றாப்பளையிலிருந்தே கிழக்கு மாகாணத்திற்கு கண்ணகியம்மன் வழிபாடும் பரவியுள்ளது. இந்தியாவின் கண்ணகி வாழ்ந்த காலத்தில் பாண்டிய நாட்டில் அரசனுக்கு எதிராக வழக்காடி மதுரையை தீக்கரையாக்கி அளித்த பின்னர் அவளின் கோபத்தை தணிப்பதற்காக இலங்கையின் கரையோரமாக வருகை தந்து பல இடங்களில் அமர்ந்திருந்து பத்தாவது இடமாக நந்தி கடற்கரை அருகே வந்து தங்கியதால் பத்தாம்பளை என்பது மருவி பின்னர் வற்றாப்பளை எனலாயிற்று. சினம் கொண்ட கண்ணகிக்கு சினத்தை அடக்குவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் கோவலன் கண்ணகி கூத்து நடைபெறுகின்றது. கடல் நீரில் விளக்கெரிய வைத்தல், வேம்படவாள் தளிர்த்து மரமாதல், தலையில் ஆயிரம் கண்களை காட்டியமை, ஆலய பொருட்களை களவு செய்தோரின் கண்களை மறைத்தமை முதலான பல அற்புதங்களை வற்றாப்பளை அம்மன் செய்ததாக கதையுண்டு.
திங்கள்தனில் பத்தினியுன் சந்நிதியில் கற்புடைய மங்கையர் கனிந்துள்ளம் துதித்திட
இப்படி பல அற்புதங்களை செய்த அன்னையாக விளங்குகின்றாள் வற்றாப்பளை கண்ணகித்தாய். ஆண்டுதோறும் வைகாசி பூரணையை அண்மித்த திங்கட்கிழமை அன்று பொங்கல் விழா கோலாகலமாக இடம்பெறும். அதேபோன்று இந்த வைகாசி பொங்கல் விழாவில் மக்கள் தங்களது நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி வருவார்கள். வற்றாப்பளை கண்ணகி தாய்க்கு காவடி, பாட்செம்பு, பறவை காவடி போன்ற நேர்த்திகளை நிறைவேற்றி வருவார்கள். முல்லை மண்ணை ஆளுகின்ற முடிதரித்த மன்னவளாய் என்றும் நம்மை ஆளட்டும் வற்றாப்பளை கண்ணகித்தாய்.
கற்பகமே உந்தன் பொற்பதங்கள் பணிந்தேன், நற்கதி அருள்வாயம்மா.